அவ அண்ணு சொல்ல மாட்டா, அவளை அடிக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா?
ஐயோ இல்லடி செல்லம், நான் உனக்கு தான் இஷ்டப்படுவேன், ஒருபோதும் உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன்.
அப்படியாங்க, சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டும். என்னதான் இருந்தாலும் ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
இருந்தாலும் ஆமாண்டி செல்லம்.
அவளும் என்ன ஒரு பெண் தானே. அதனால அவகிட்ட என்னோட நாத்தனார் தானே, என்னோட நாத்துக்கிட்ட ஒரு 10 நிமிஷம் நான் தனிமையில பேசிட்டு வரேங்க.
அதனால் அப்படியா?
நல்லது கெட்டது நான் சொல்றேங்க.
எப்படிப்பட்ட தங்க குணம் வருமா? எப்படிப்பட்ட நல்ல குணம் வருமா? என்ன வருது?
சரியா
ஏமா
குடும்பத்தின் குத்து விளக்கு
சொல்லிருக்கிற, இப்பதான் சரியா சொல்லிருக்கிற.
ஏண்டி இந்த மாதிரி உனக்கு கிடைக்குமா? இழிச்சுன்னு வரீங்க பாருங்க, அவ எப்படி சொல்றா பத்தியா?
அவ கிடக்குறா பாரு.
சரிங்க, அவகிட்ட நான் பேசிட்டு வரேங்க.
இனிமேல் அவனுக்கு தங்கியே கிடையாது.
இங்க பாருங்க,
என்ன
எங்க சிரிப்பு எங்க வரோம்?
செல்ல நிக்க.
என்னங்க, நீங்க பஞ்சன்ல போயிட்டு படுத்து கொண்டிருங்க.
நான் பஞ்சில இருக்கிறேன்.
உங்களுக்காக ஒன்னை ஒரு நான் வாங்கிட்டு வரேங்க.
18 48 சீக்கிரம் ரெண்டு வாங்கினு வா.
வாங்கிட்டு வரேன்.
சாப்பிட்டாதான் எனக்கு திருப்தியா இருக்கும்.
ஆமாங்க, போயிட்டு வரீங்களா?
மாமா ஒரே ஒரு முத்தம் முத்தம். தாத்தா தாத்தா அடி சொல்ல அப்படின்னு சொல்லுவான்.
லவ் you. வாங்க முத்தழகி. அண்ணன் உன்னை அடிச்சு
சி வாய முடி நாயே,
யார் எவரு ஏன் நாத்தனாரு அப்படிலாம் சொல்ல செய்ய மாட்டேமா. பாவம் சின்ன பொண்ணு, ஒண்ணும் தெரியாம பேசுறா. இதுவே அவளுடைய அம்மா இருந்தா இப்படி தவறா ஒரு வார்த்தை பேசினா அடிப்பாங்களா என்ன? குழந்தைக்கு சொல்லி புரிய வைப்பாங்க. அந்த மாதிரி நான் பேசிட்டு வரேன்.
கிட்ட வராது,
நான் எப்படி பண்ணேன்? அண்ணின்னு ஒரு வார்த்தை கூட அடிச்சிருப்பாரா? ஏன் அண்ணின்னு சொன்னா குறைஞ்சா போயிட போற.
முடியாது.
சரி, அதெல்லாம் போகட்டும். அந்த சேர்ல நீ உட்காரு, நான் போறேன். இது நல்ல பிள்ளைக்கு அழகு. சொன்ன உடனே சொன்ன பேச்சு கேக்குது. என் செல்லம், என் பட்டு.
எச்சி போதுரே
அப்படியா? என்ன இதெல்லாம் எங்க போய் சுத்தின்னு கண்டு வந்த முத்தழகி? ஆமா, ஒரே ஒரு வார்த்தை ஆசையா இந்த அண்ணிய பார்த்து அண்ணின்னு சொல்லுமா.
பண்ணி
ஐயோ
பாருடா பாருடா, நான் கிளிப்புள்ளிக்கு சொல்ற மாதிரி சொல்லி புரிய வைக்கிற பண்ணின்னு சொல்றாளே.
சொல்லு. ஆ இது ஆ இல்லம்மா, ஆ
ஆன்னு சொல்லு.
ஆ சொல்லு.
ஆ சொல்ல மாட்டியா? மத்த இடத்துல போய் சொல்றான் ஆன்னு.
உன்ன மாதிரி நான் கிடையாது.
என்னம்மா மேடம் மேல வந்தா ஆ சொல்ல மாட்டா, பின்னாடி போனா ஆன்றா. எப்படி அதெல்லாம் சொல்ல மாட்டியா? சரி, இறுதியா கேக்குறேன், ஒரே ஒரு வார்த்தை அண்ணின்னு சொல்ல முடியுமா? முடியாதா?
முடியாது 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 முடியாது.
முடியாதா? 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 இதுவரையில போகட்டுமா? அடக்கடி வாகட்டுமா? இதுவரையில போகட்டுமா?
அடக்கடி அடக்கடி வாயத்துமா இதுவரை போகட்டுமா? இவ உத்தா பத்தினி, இவ உத்தா பத்தினி, இவ உத்தா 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 பத்தினி. இவ உத்தா பத்தினி உருப்படத்துமா? உலகம் ஏழு கடல் இவ திரும்பி பார்த்தா அப்படி கோடி வழக்க இவ கையில கூடி உலக்க, அப்படி கோடி வழக்க இவ கையில கூடி உலக்க உலக்க உலக்க. இவ போடுவதெல்லாம் சோப்பு, இவ போடுவதெல்லாம் சோப்பு, இவ போடுவதெல்லாம் சோப்பு.
அண்ணா
அண்ணன் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
முடியாது.
உனக்கு எங்கிருந்து வரும்? எங்கிருந்து வரும்? எவ்வளவு யார் கொடுத்த தைரியம்? ஏன் தெரியும்? ஏன் தெரியும்? யார் கொடுத்த தைரியம்? யார் கொடுத்த தைரியம்? அண்ணன் சொல்ல சொன்னா சொல்ல மாட்டேன். சரி விடு, அண்ணன் கூட சொல்ல வேணாம்டா. இவ அண்ணன் என்ன சொல்ல வேணாம். நான் இந்த அரண்மனைக்கு வந்தேன், நாட்டியம் அண்ணன். நான் பரிசு கேட்டனா இல்ல குடுன்னு சொன்னனா? சொன்னா எனக்கு பரிசு கொடுத்தாலும் கொடுத்தேன். கடைசி ஒரு பட்டம் குத்த போரு. என்ன சொன்ன நீ?
தேவடியா அவ சொன்னா, நான் சொல்ல, அவ சொன்னா.
அது மட்டுமா சொன்னா?
அவ தான் சொன்னா.
நான் வந்தது வரட்டுமா? என்ன பார்த்து தாசி வேசி எப்படி என்றாலே
எப்படியால பார்த்து தேவடியான்னு சொல்லிக்கிறிய?
யாரா யாரு யாரா யாரு?
தெய்வம் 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 தெய்வம்.
காலில் வந்து கும்பிடு. அது மட்டுமா? நான் யார் தெரியுமா? நான் தாசி தான், நான் வேசி தான், நான் தேவடியா தான். அது மட்டுமா? நான் ஒன்னா நம்பர் லோஃபர் லோஃபர்.
லோ Low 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 low.
கேட்டனா? ஏய், நான் தாசி தான், நான் வேசி தான், நான் தேவடியா தான். இவளுக்கு நான் தாசியா இருந்தா உனக்குன்னா, நான் தேவடியா வந்தா உனக்குன்னா, நான் வேசி வந்தா உனக்குன்னா? ஓ அப்படின்னு உனக்கு கேட்டனா? உனக்கு கேட்டனா? சொல்லாமா? தகுமா? வாயை திறக்கலாமா? ஒருத்தவங்க யாரு என்னன்னு தெரியாமலே அவங்கள பார்த்து தவற பேசலாமா? பேசலாமா? ஒரு பொம்பளை நல்லவளா வாழ்த்த சமுதாயம் தான் காரணம், கெட்டவளா வாழ்த்த சமுதாயம் காரணம். என்ன என்ன சிரிப்பு?
சிரிப்பு எங்க இருந்து எங்க சிரிக்கலாமா? அது மட்டுமா? இறுதியா கேக்குறேன், அன்னு சொல்ல முடியுமா முடியாதா?
நான் உறுதியா சொல்றேன், என்னால சொல்ல முடியாது, முடியாது.
உயிரே போனாலும் சொல்ல முடியாதா? என்ன அண்ணின்னு சொல்லாததுக்கு நீ அந்த அரண்மனையில இருக்கணும். உனக்கு என்ன இங்க வேலை? உனக்கு என்ன வேலை? உனக்கு ஒரு வேலையுமே கிடையாது. ஜொல்லு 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 மினுக்குறியா? வாங்கி கொடுத்தான். எவன்டி வாங்கி கொடுத்தான்?
என் தாய் தந்தையர்
தாய் தந்தியா? எப்படி சம்பாரிச்சாங்க? எப்படி சம்பாரிச்சாங்க? நீ சம்பாரிச்சா? உங்க அப்பா சம்பாரிச்சானா? உங்க அக்கா சம்பாரிச்சாலா? உங்க சித்தா சம்பாரிச்சாலா? உங்க பெரியத்தா சம்பாரிச்சாலா? எவனி சம்பாரிச்சா? எவன் சம்பாரிச்சா? என் கஷ்டம், என் முந்தானி கஷ்டம். நீ நைட்லாம் நான் தேயாத குறையா தேஞ்சி அலையாத குறையா அலைஞ்சி புடிச்சாலும் புளியாம புடிச்சுக்கிறனே. யாரால? யாரு கஷ்டம்? யார் கஷ்டம்? யார் கஷ்டம்? அது மட்டுமா? இதுக்கப்புறம் அந்த நகை கழட்டு கழட்ட முடியாதுன்னு சொன்ன உங்க அம்மால ஓடுருவே நீ. கழட்டு என்ன என்னடி பாக்குற?
உம்மாலியா
கழட்டு
கழுத்திரு நான் திருப்பேன்.
அவளை அட்ரா அதுதான் அவளை அடி போடு சாத்து.
பாடி பாடி இப்படி பாடி இப்படி
பட்டி வண்ண ரோசாவா
அடிக்கலாமா?
பட்டாலும்
என் மேல கை தகுமா உனக்கு? தகுமா?
பட்டு வண்ண ரோசாவா பச்சை கண்ணு
என்ன அடிக்கிறான் பாருமா.
ஓடும் தண்ணீர் நீ தொட்டா பன்னீர் உனக்கு ராசாத்தி கண்ணீர்.
ஓடும் தண்ணீரே நீ தொட்ட பன்னீரே உனக்கென்ன ராஜாத்தி கண்ணீரே.
ஓடும் தண்ணீர் நீ தொட்டா பன்னீர் உனக்கு ராசாத்தி கண்ணீர். அட சத்தியமா
அட சத்தியம்மா,
சத்தியமா நான் இருப்பதினாலே உயிர் போனாலும் உன் பாசம் போகாது.
யாருக்கு?
இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும். இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ண மூடாதா பாசமென்னும் நீரச்சி.
பையன் அங்க வாடா. அவளை சரியா அடிக்கலே.
ஆ ஒதுக்கு வா, ஒதுக்கிறேன்.
அவளை உதறா, அவளை உதறா, அவளை உதறா.
அப்படியே தடவு, அப்படியே தடவு,
வீந்து வீந்து அவன் பாவாடை உள்ள கை விட்டான் பாத்தியா? டேய் வெறிய டேய் துணி கந்துடா டே.
பாவண்டா, மேல அழுக்காயிடுச்சுடா.
அப்படியே தடவு.
ஜாசாகுன்னு துணி உள்ள கை விடுறான்பா பையன்.
சரி விட்டுடா, கை குடுறா, வாடா வா.
என்னது
மூத்தா போயிட்டான்.
உனக்கு எட்டாவது அடிக்கிறது கை குடுறா.
அதான் புடிய
அது எட்டாதே, இதுதான் எட்டும்.
எட்டாதா?
நீட்டாடா, இன்னும் நல்லா புடிடா.
வாமா வா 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 வாமா.
வழுக்குதுடா, வழுக்குது. விட்டுடு, நல்லா புடுறா, நல்லா புடுறா.
எப்படியா ஒழுங்கா தான் பூச்சி யாராண்டி. இந்தா.
மோனையும் கொடுக்குறியடா, மோனை தாங்காதே.
ஆமாம்மா பரவாயில்லம்மா.
நல்லா புடி, வைக்க டைட்டா புடி.
ஆ விட மாட்டேம்மா.
விட்டுரு பாருடா பையா. கை குடுறா, அதை விடு எத்தல.
டம்மு
யாருக்கு
அவள
ஐய் வாங்க. ஆமா, இதை எத்துன்னு போ. இது எத்துன்னு போயிட்டே அம்மா மரம் மேல புது பீரோ, அடி பீரோ, அந்த பீரோ புது புது பீரோல அடியில பார்த்து
ஆ அடிலையா வெக்கம்? ஆ அடி
அடியில பார்த்து போயிட்டா. சரியா? நகையெல்லாம் கைட்டேன். என்னது இது? என்னது அது?
தெரியல, உனக்கு தான் தெரியுது.
வா, பொம்பளையா பிறந்து இதுன்னான்னு தெரியலையாமா? இதெல்லாம் நான் எங்க போய் அடிச்சு நடக்குது எனக்கு ஒண்ணுமே தெரியல. என்னத்துக்கு அது?
ஜௌரி முடி
இதோட ஜவுரி முடியா? ஏக்கா இது ஜவுரி முடியா? இது பாரு, ஜவுரி முடியா? இது இது ஜவுரி முடியா?
இரு இஸ்து பார்க்கலாம்.
வா, என் தாக்கா இருக்குது. இது போட மானத்தை வாங்கல போடா.
ஜாலியா இருக்கான்னு போமாந்தி.
ஏய் வா, என்னத்துக்கு அது? இது என்னதுங்க? இது என்னது?
செம்மன் இருக்கா? ஏன் உனக்கு போட்டீங்க? எதுக்கு பட்ட? ஏன் பட்ட? ஐ ஐ ஐ சக்காலத்தி. டேய் இங்க வாடா, இங்க வாடா.
அம்மா
அந்த டாபர் எங்க காணோம்?
அவன் தெரியல எங்க போனான்னு.
உன்னைத்தான் கேட்கணும்.
கோட்டா பின்னாடி கூட்டு போனாலும் என்னதான் பண்றானே தெரியல.
ஐயோ, அது கூட வேலைய ஆரம்பிச்சிருச்சா?
அவனா ஆரம்பிச்சுக்கிறான்.
சரிடா, ஒரு பொம்பளையா பிறந்தா வாய் அடக்கணும்.
பிறந்தா
இவ வாய் அடக்குறா, இவ வாய் பண்ற.
இல்ல மூணே நாள் அறுத்து கடாசிடுவா.
இவ வாய மாட்டாடா, அறுத்துருவாவோ. அது மட்டுமா, இவ இந்த நிலைமைக்கு காரணம்
உதடி தேவடியா. ஏ வந்துட்டான் பாரு, வந்துட்டான் பாரு.
எப்படியா மேடம், எப்படியா மேடம்?
டாபரே.
மொத்தம் பின்னாடி போய்
எங்க போயிருந்தேன் செல்வம்?
இன்னும் ஆள் யாரும் கிடைக்கலையா?
எனக்கு பெரிய செஞ்சுடா.
டேய்
வெறி எடுத்துக்கிச்சா? எங்கன்னா தலையில போட்டு தேய்ச்சிங்க.
மணி பேசி வந்தான், மணி இங்கதான் பேசின்னு இருந்தான்.
நான் சொன்னாரா?
பாடா.
ஐயோ, நான் ஆபரேஷன் பண்றேன் தேவடியா முட்டை
ஏய், என்னதான் பண்ணாலும் அண்ணின்னு சொல்ல மாட்டேன்.
சொன்னாலா இல்லையா?
போடு போடு, நீ தான் போடு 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 அவளை போடு.
ஏய்
உனக்கு நல்ல சாவு வருமாடா?
வராது.
உனக்கு நல்ல சாவு வருமா? நீ சீக்கிரமா செத்துருவிடா.
ஐயோ, உன்னை சாவ சொல்றேனே. நான் வரணுமா, நான் வரணுமா, நான் வரணுமா, நான் வரணுமா? ஐயோ, எனக்கு கூட்டி வைக்கிறது நீ தானே ராஜா.
ஐயோ, அதை அடிச்சு உள்ள தள்ளாதம்மா. அதை காட்டி தான் ஓனர் ஆண்ட ஒரு 10,000 ரூபாய் கேட்டுக்கிறேன். ஏய் இங்க வா.
போடு அவளை, போடு போடு.
1000 தான் அவ தேவடி ஆளா இருந்தாலும் தெய்வமாக இருந்தாலும் ஒன்னும் தாலி கட்டினானா இல்லையா?
ஏய்
யாரு அவ? செவிடியாடா, செவிடியாவோ?
ஐயோ, கேளுடா, கேட்க மாட்டியா, கேட்க மாட்டியா?
கத்தாத தேவடியா, கம்மி வாயில என் கோலை விட்டு ஆட்டம் ஆயிரம் ஏன் எகடா கடவுளே.
போடுற அவளை.
1000 தான் தாலி கட்டினாலா? 1000 தான் இருந்தாலும் தாலி கட்டினாலும் வேலைக்கிட்டு வேலைக்கிட்டு வைப்பாங்க.
அது தெளிவா சொல்றேன்.
மணி இப்பதான் 2 மணி.
நான் நீ இது மாதிரி பேசணும் நீக்கிடுவேன் நானு.
நீங்க விட்டுட்டு போய்க்கிறேன்.
ஐயோ,
சிரிச்சிங்க அடிப்பீங்க. ஐயோ ஐயோ, என் ஆடி தேவையா சிரிக்க ஜன்மம் அடிக்கிற கடவுளே.
என்னடா
நான் பேரு கடிக்குதா?
சிரிக்கிறடாவா?
ஏய், ஆட்டம் ஆட வந்தவ தானே அவா? பில்லு கட்டு.
என் மானத்தையே வாங்கிடாத.
கரண்ட் பில்லு என்ன?
அது ஒண்ணும் இல்லம்மா, நான் உள்ளதை சொல்லட்டுமா? வன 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 வன. ஏன் அவளாண்ட உத வாங்கி சாவ போற? காசா பணமா? இங்க வா. ஆ சொல்லு. ஆ ஆ உச்சில பக்கம் பாக்கல, உச்சில பக்கறியா? சீக்கிரமா வரமா, சீக்கிரமா வாடா கொக்கரக்கோ. ஆ ஆ ஐயோ, நீ அம்மா நீ ஆ சொல்ல. ஆ ஆ ஆ ஆ
வாய் வாய் கூட போகும். அவ சொல்ல மாட்டாடா.
நீ சொல்ல. ஆ ஆ. இங்கிலீஷ் படம்லாம் பாப்பியா?
ஏன்டா
ஆ ஐயோ கடவுளே. இன் அது நான் அண்ணே செருப்பு அலடி.
பண்ணி
அவளை வாயில வச்சு தேய்ச்சா கூட வராதுடி, வராது.
வராதா? அவ சொல்ல தேவையில்லடா.
இந்த பாரு, துணிக்கு அந்த வெளியே வந்துடுச்சு பாரு. சாப்பிட்டு யாரோ நான் இழுப்பிட்டுக்கிறானுங்க.
இதெல்லாம் என்னடா நீ தண்டை பொட்டே. சரிடா. ஏய் இங்க வா. இல்லைன்னா காரணம் என்ன தெரியுமா? என்னங்க மாமா
உசாரையா உசாரு, ஓரக்கார உசாரு. போட்டு நாய் நீ துண்ண போது
என்ன வேலைங்க உனக்கு?
போடா.
என்ன வேலை உனக்கு?
தம்பியா தம்பியா என்னங்க?
தங்கச்சி அம்மா
ஆமா, இப்ப யாரு தெரியுதா?
இந்நாட்டு இளவரசி ஆணவத்தோட பேசுவாளே வேல் பேசினாலா?
டேய் டேய், அவ யாரு?
இருளிசி இளவரசி.
அவளை பார்த்தா பயப்படணுமா?
கை கட்டு கை கட்டு கை கட்டு கை கட்டு.
கை கட்டு கை கட்டு கை கட்டு. ஐயோ ஐயோ, இளவர வெளிநாட்டு போய்
யாரு
ஆமா, நீங்கள் இருவரும் யாரு?
காலால விடுற வேலை,
கை கட்டுறாங்கல்ல?
காலால விடுற வேலையை கரத்தால செய்யக்கூடியவங்க.
ஏய் உக்காரு,
நான் வேலைக்கார பையன்.
முத்தி போடு.
நல்லா முடி போடு.
ஏசப்பா பிதா பரிசுத்தா.
எங்க இருந்தா என்ன ஒரு
ரத்த கோட்டைக்குள்ளே நான்
ஏய்
ஆவி இறக்குகிறது.
என்னங்க மாத்திங்களா? கை காட்டுங்க, கை
சரி,
கை எடுங்க. அதெல்லாம் அப்போ இப்ப வெறும் சோப்பு டப்பா தாங்க, அவ வேலைக்கு ஆக மாட்டா.
சோப்பு டப்பாதாமா?
ஏய், மாபெரும் முடிச்சூட்டு விழாவிலே என்ன கண்ணு ஊட்டி ஊட்டி காட்டுற ஓட்டா
டேய் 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 காக்கா வடங்க.
சொல்றா கொத்த முக்கா.
யார் தெரியுதா இவள்?
உன்னுடைய தங்கச்சி.
ஏய்
இவளா என் தங்கை, எனது அந்தரங்க காதல் இவள் தான்.
என்னது உன்னுடைய காதலியா?
ஆமா.
அட சதிகார பாவி, அட மோசக்கார பாவி, இப்பொழுது இந்த உண்மையை என்னுடைய அண்ணன்
ஏய் வாடி, உம்மால ஓல வாட, உம்மால ஒய் நெறி மூஞ்சி தொட்டு பார்க்கணும் ஆசை.
போடுறா அவளை.
தொடு பா, பா தொடு வாமா.
டேய் டேய்
ஒரு பொம்பளையாண்ட தான் 1050 ரூபாய் கட்டி
டேய் விட்றா டேய்.
டேய் அது மட்டுமா? என்னடா சொன்ன அன்னைக்கு? என்ன சொன்ன?
புக்கு இதை எடுத்து பார்க்கணுமான்னா சொன்னு தெரியல.
அன்று மாபெரும் சபையில எத்தனையோ பேருக்கு சபையில என்னுடைய அந்தரங்க காதலை பார்த்து அயர்லாந்து வந்தவன் கூலிக்காரன் பிச்சைக்காரன் சொன்னேன். அது மட்டுமா? என்னடா சொன்ன?
5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறாளா,
அது மட்டுமல்ல,
வாங்குறாளா?
அதை நெத்தியில வைக்கிறாளாம்.
நெத்தியில வைக்கிறாங்களா?
அது மட்டுமல்ல,
பூஜை அறையில வணங்குவதற்காக வைக்கிறாளாம்.
சரி வாங்குறாங்களா?
500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறாளாம்.
அதை வாயல் படிக்கு வெளியே விடுறாளாம்.
அதுக்கு என்ன சொன்ன?
அந்த செருப்புக்கு சமம் என்று என்ன சொல்லிவிட்டாள்.
சரி,
அடி பொறம்போக்கு, அன்னைக்கு என்னுடைய கணவரை பார்த்து செருப்புன்னு சொன்னியே, அந்த செருப்போட சிறப்பு இப்ப பாத்தியா?
புறம்போக்கு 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 தானே மாவா?
பொறம்போக்குடாவ, பொறம்போக்கு பொண்ணு, ஏத்த பொண்ணு
அவளா புறம்போக்கு? நீ தாண்டி புறம்போக்கு.
ஏய் லாலி,
நீ புறம்போக்கா இருக்க வச்சுதான்
அரண்மனையில் ஓய்வு எடுத்துக்கொள். நான் இவளை பார்த்து விட்டு வருகிறேன்.
எனக்கு அது மட்டும் கிடையாது, இந்த புறம்போக்க இந்த நாட்டு விட திருத்துங்க.
அப்படியா?
நான்
செத்தங்க செத்தங்க.
டேய்,
அரண்மனையில போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரீயா இருக்கேன், வரீங்களா?
இவர்களை நான் பார்த்து விட்டு வருகிறேன். அப்படியா? சென்று வா.
என்னங்க ஏறிக்கடா ஏறிக்கடா ரிச்சாவில எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஏறிக்கடா ஏறிக்கடா ரிச்சாவில எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர்.
ஓய் ஓய் ஏய், உன்ன அவர் ஏறலையாமா? இவனே சாமியின் நான் மென்டலி நாமும் நான் சுத்தி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடுவா, சிக்கன் சாப்பிட்டு சுத்தி பாவா பா சத்தி சிக்கன் பீச்சு ஐயோ தூத்தகி போறோம்.
நான் போற பஸ்ஸுக்கு வரணும். ஆளை பார்த்தா ஒரு பேச்சு, ஆளு உள்ள போயிட்டா ஒரு பேச்சு. பேசலாமா?
நான் மென்டலுங்க.
தவறு தானே? கையெடு கையெடு கையெடு. இது
மஞ்ச குருவி மஞ்சள் ஆடுது ஆடுது பாடுது, நல்லா தவாச்சிக்குது, நல்லா தாடிக்குது.
இதெல்லாம் நீ சொல்லிட்டா நான் முத்து முத்து உள்ள போயிடுவேனா? எடு கைய,
நான் மென்டலி.
கையா கையறோ
நீ அடிக்க போறடா பாடு.
கையெடு கையெடு கைய
அம்மா அடிக்கூடாது சொல்லுங்கம்மா யாருன்னா.
கைய. அவளை அடிக்க போறேன், அவளை அடிக்க அடிக்கூடாதா? செல்ல புள்ளி அவரு. எத்தனை பேரு அடிக்கூடாத பொண்ணு.
நீ ஒரு
இன்னுமா நிக்கிற, இன்னுமா நிக்கிறங்க? ஏய், இன்னும்.
கொலை கொலை கொலை. கோவூர்லயே வைக்காப்பூர் கேஸ் ஆகி போச்சு.
கோவம் இல்லையா?
அம்மா வலிக்குதா என்ன? அங்க வலிக்குது காட்ட முடிவு பிடிச்சிருந்தானா அயாது. ஒரு நாட்டு ஆள வேண்டிய இளவரசி, உனக்கே இந்த நிலைமைன்னா அவன் கூடவே இருக்கிற எம்மா சமாளிப்பம் பாரு. நான்
நீ சீக்கிரம் செத்துரு விட.
நீ வாழ்வியா?
ம்.
நான் செத்துருவனா?
எங்கடி போற மங்க? எங்க போய்க்குது? அப்படியே போ.
எங்க போற இந்த காட்டியா?
எல்லாம் போயே சேர்ந்துட்டாங்க மொத்த பேருமே.
நீ மட்டும் ஏன் உக்காந்துக்கிற? போத்தானா
முதல்ல ஏத்துக்க மாட்டேன்.
தலைமையில தட்டி எழுப்பி போ. காலையில் ஸ்கூலுக்கு போனேன், தட்டி எழுப்பி போ. அம்மா
போய் அந்த காதி நானும் சும்மாக்குறானுமா.
விதி என்னும் வெள்ளத்தில் தள்ளி உன் வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கி விட்டார். அழாதம்மா. ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசி கரத்திலே ஓட்டை கொடுத்திருக்கிறார். மக்களை பெற்ற மகராசிகளே, மாதர்குல மாணிக்கங்களே, உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்டு எடுத்தம்மா என் தெய்வமே, உங்களை போல தெய்வம் இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு.
கட்டிங் கடிங்க.
போயிடு, தாட வராத போயிடு. மருவத்தூர் அம்மா என் தெய்வம் நீ அம்மா. போ தரம் போ, தரம் போ. ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கலாம். உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்கம்மா. பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எங்கன்னா பைனான்ஸ் வாங்கிக்கணுமாங்க. பைனான்ஸுக்காரன் கூட பொம்பளைய நம்பித்தான் கொடுக்குறான். ஆம்பளைய நம்பி எந்த கம்யூனிட்டியும் கொடுக்குறான். பணம் இல்லைன்னு கவலைப்படாத என் பொண்ணு விதிகளே. உங்க காதுல மூக்கில் கத்த கைக்கு எடுத்தாந்து போடுங்க. அடகு கடையில வச்சு நோட்டீஸ் மட்டும் ஊரு உள்ள அனுப்புறோம். நீங்க நீங்க மூட்டினா மூட்டுக்குங்கோ, இல்லாத மொய்வி போனா மொய்வி போ.